வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் இப்போ போட்டிருக்கக்கூடிய இந்த சக்கரம் வசிய சக்கரம். இந்த வசிய சக்கரன்றது வந்து பார்த்திங்கனாக்கா ஆறு கோண வடிவில் வரும். இது சிவனும் சக்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு குறியை நமக்கு அடையாளப்படுத்தும், இல்லை தெரிஞ்சிக்க உதவியாக இருக்கும். இந்த வசிய சக்கரன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஆண் பெண் வசியம், தொழில் வசியம், ஜனவசியம், தனவசியம், விலங்கு வசியம், ராஜவசியம், வசியம் சொல்லக்கூடிய எத்தனை வகையான வசியம் இருந்தாலும் அந்த வசியத்தை நமக்கு மனநிறைவாக செய்து கொடுக்கிறது இந்த சக்கரம்தான். ஆறு கோண சக்கரம் போட்டு அதுக்கு உள்ள அச்சாரங்களை மிகவும் துல்லியமாக போடணும். இது வசியம் மட்டும் செய்வதற்கு இந்த சக்கரம் பயன்படுமான்னு கேட்டிங்கனாக்கா மோகனமும் செய்யலாம். மோகனத்தை செய்கிறதுக்கு பிறை கோணம் தேவைப்பட்டாலும் இது வசியம், மோகனம், ஆகர்ஷணம், அதாவது ஆக்ரூடனம், இந்த மூணையுமே இதில் செய்து நம்மளால் வெற்றி பெற முடியும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த வசிய சக்கரத்தை வச்சு தான் நாம் ஆண் பெண் வசியம் செய்கிறது எப்படி, தொழில் வசியம் செய்கிறது எப்படி, மற்றபடி பல வகையான வசியங்கள் இருக்குது. அந்த வசியத்தில் எத்தனை வகையான வசியங்களை செய்யலான்றதை பார்க்குறோம். முதல்ல இந்த சக்கரத்தை வந்து தரையில் போட்டு காட்டியிருக்கேன். இந்த சக்கரத்தை தான் செம்பு தகடு, தாமரை தகடு, இல்லைன்னா நம்ம பித்தளை தகடு, இல்லை கோல்டு தகடுன்னுவாங்க. அந்த தகட்டில் முதல்ல அந்த தகடை வந்து சுத்திகரிக்கணும். தகடை வாங்கிட்டு வந்து அதை நாம் இந்த சக்கரம் போடுகிற அளவுக்கு அதை நாம் கரெக்டாக அதை நாம் கட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு முதலில் வந்து நம்ம பன்னீரால் அதை சுத்திகரிக்கணும். ரெண்டாவதாக சுத்திகரித்து முடித்த உடனே அதுக்கு திருநீரால் ஒரு முறை சுத்திகரிக்கணும். திருநீரால் சுத்திகரித்த பிறகும் பன்னீரால் சுத்திகரிக்கணும். அதுக்கு பிறகு எந்திர சாப நிவர்த்தி, அந்த எந்திர சாப நிவர்த்தியை நாம் சொல்லணும். எந்திர சாப நிவர்த்தி என்பது மந்திரமாக வரும். ஓம் எந்திரராஜய வித்மஹே மகா யந்திரய தீமஹே தன்னோ யந்திர பிரசோதயத். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓம் எந்திரராஜய வித்மஹே மகா யந்திரய தீமஹே தன்னோ யந்திர பிரசோதயத் அப்படின்ற மந்திரத்தை 108 முறை இந்த சக்கரத்தை அந்த தகுடில் போட்டு, இந்த சக்கரத்துக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஓம் என்ற எழுத்தையும் வா என்ற எழுத்தும் போட்டு 6 வீடுகள் வரும். அந்த 6 வீட்டுக்கும் சரவண பவா என்ற எழுத்தை போடலாம். சரவண பவான்னு உங்களுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னாக்கா வசி மசி வசி மசின்னு மட்டும் 6 வீடுகளிலும் போடலாம். ஆனால் நடுவில் மட்டும் ஓம் என்ற எழுத்தை போடணும். அதுக்கு பிறகு உள்ள 6 வீடுகள் வரும், மேலே 6 கோணங்கள் வரும். அந்த 6 கோணத்துலேயும் ஓம் நமச்சிவாயா ஓம் என்ற எழுத்தை கரெக்டாக எழுதிடணும். எழுதிட்டு அதுக்கு பிறகு அது மேலே மஞ்சள் குங்குமம் இதை வந்து நான் அதுக்கு அபிஷேகமாக செய்திருக்கேன். நீங்கள் அந்த தகடில் எழுதுனா கூட அதுக்கு மஞ்சள் தடவி குங்குமத்தை போட்டு ஒரு முறை அதை சுத்திகரிக்கணும். அதுக்கு பிறகு இந்த 6 கோண வீடுகளிலும் 6 சூலம் போடணும். 6 சூலத்தை போட்டு இந்த எந்திர சாப நிவர்த்தியும் மந்திர சாப நிவர்த்தியும் நீங்கள் சொல்லணும். மந்திர சாப நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. ஓம் மந்திர ராஜ்ய வித்மஹே மகாமந்திரய தீமஹே தன்னோ மந்திர பிரசோதயத். இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மந்திரத்தை பயன்படுத்துறதுனால ஒரு முறை சொல்லிட்டாவோ 2 முறை சொல்லிட்டாவோ 1000 முறை சொல்லிட்டாவோ இதுக்கு பலன் இருக்கிறதில்ல. ஒவ்வொரு முறையும் எந்திரங்களை எழுதும் போதும் அந்த எந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் மந்திரங்களை சொல்லும் போதும் மந்திர சாப நிவர்த்தியை சொல்லணும்.
எந்திர சாப நிவர்த்தி, மந்திர சாப நிவர்த்தி, பல வகையான சாப நிவர்த்தி மந்திரங்கள் இருக்குது. மாந்திரீகம் என்பது மறைமுகமாக ஒருவருக்கு நல்லது செய்வதும் மறைமுகமாக ஒருவருக்கு கெட்டது செய்வதும். ஆனால் நன்மைகளை செய்யக்கூடிய காலகட்டம்னு ஒன்று இருக்குது, கெட்டது செய்யக்கூடிய கால நேரம்னு ஒன்று இருக்குது. நல்லது செய்யணும்னா அதுக்கு நாள் குறிக்கணும். வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, திங்கட்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, இந்த நாளில் இந்த வசியத்தை செய்யலாம். மோகனத்தையும் சொல்லலாம், மோகனத்தையும் சொல்லி செய்யலாம். அதோடு சேர்த்து வசியம்னா என்ன? ஆண் பெண் வசியம் பல வசியம் சொல்லியிருக்கோம். மோகனம்னா தெரியாத ஒருத்தர், பழக்கமான ஒருத்தர், அவங்கள வந்து இவங்களோடு இணைப்பது தான் மோகனம். அது வந்து கணவன் மனைவியா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது கணவன் மனைவி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு பழக்கமானவங்க இருக்கலாம், சொந்தக்காரராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். அவங்கள ஒன்றாக இணைப்பது, மோகிக்க வைப்பது தான் மோகனம். ஆகர்ஷணம் என்பது, ஆக்ரூடன் என்பது வந்து கேட்டிங்கனாக்கா தெய்வங்களை, தெய்வ தேவதைகளை, ஆத்மாக்களை, துஷ்ட ஆத்மாக்களை நம்மளுடைய ஆசைக்கு, நம்மளுடைய ஆசைனா எல்லாருக்கும் கிடையாது, மாந்திரிகர்களுடைய ஆசைக்காகவும் அவர்களுடைய ஆசைகளுக்கு இணங்க வைக்க அந்த தெய்வ தேவதைகளையும் இறந்த ஆத்மாக்களையும் தன்வசப்படுத்தி கொள்வது தான் ஆக்ரூடனம். இந்த ஆக்ரூடனத்துக்கும் மோகனத்துக்கும் வசியத்துக்கும் இந்த சக்கரத்தையே பயன்படுத்தலாம். இந்த சக்கரத்துக்குள்ளே வந்து 6 வீடுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஓம் என்ற எழுத்து போட்டிருக்கோம். இந்த 6 வீடுகளாக இருந்தாலும் சரி, அந்த எங்கே இருந்தாலும் ஓம் என்ற எழுத்துக்கு பக்கத்தில் தான் யாரை வசியம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அவங்கள அவங்களுடைய பேர், அம்மா பேர் வச்சு நாம் எழுதணும். எழுதி வசிய மைய அதுக்கு தடவி அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய அம்மா பேரையும், எந்த ஆண் எந்த பெண்ணை வசியம் செய்யணும் அவங்களுக்காக அவங்களுடைய பேர் அதில் எழுதி அந்த பேரை வந்து நாம் மந்திர சித்திகளால் அவங்களுக்கு இந்த எந்திரத்தில் எழுதி மந்திரங்களை வந்து பிரயோகம் செய்யணும். ஒரே மந்திரமாக இருக்காது. வசி வசி மசி மசி என்பது வந்து வசியத்துக்கு செய்வது. ஓம் வசி வசி மசி மசி என்பது மோகனத்துக்கு செய்வது. ஓம் மசி மசி வசி வசி ஓம் என்றது நமக்கு ஒவ்வொரு மாந்திரீகத்துக்கும் பயன்படக்கூடிய அச்சாரமாக இருக்கும், மந்திரமாக இருக்கும், எந்திரமாக இருக்கும். அந்த வகையில் இப்போ நாம் போட்டு இருக்கிறது வசியத்துக்காக. இன்னும் இந்த வசியத்தில் வந்து என்னெல்லாம் பொருளை வைக்கணும், எப்படியெல்லாம் பொருட்களை வந்து சேகரிக்கணும், எதையெல்லாம் செய்யணும், இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் தொழிலுக்கும் ராஜவசியத்துக்கும் பல வகையான வசியங்களுக்காக போட்டிருக்கோம். மற்றபடியெல்லாம் எந்தெந்த வசியம் எப்படி இருக்குன்றதை பொறுமையாக ஒவ்வொரு பதிவாக நாம் சொல்லிக்கிட்டே வரோம். கேட்டு பயன்பெறுங்க. எப்போவுமே ஒரு மாந்திரீகத்தை பயன்படுத்தணுன்னா அடிப்படையிலிருந்தே நீங்கள் போனால் தான் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இதை செய்யும்போது உங்களுக்கு ஒரு மனநிறைவும், செய்து கொடுத்த எந்த விதமான மாந்திரீகமாக இருந்தாலும் உடனுக்குடனாக பலிதம் வரன்றதுக்காகத்தான் இவ்வளவு தெளிவாக சொல்கிறோம். பாருங்கள், கேளுங்க, பயன்பெறுங்க. இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.